நமஸ்காரம். நாளைக்கு தை அமாவாசை வருது. அந்த தை அமாவாசையுடைய சிறப்பு என்ன? பொதுவாக அமாவாசைன்னு சொன்னாலே நாம் தர்ப்பணம் செய்து முன்னோர்களிடம் ஆசீர்வாதம் பெறுவோம். பொதுவாக அமாவாசை அப்படின்னாலே சிறப்பு. அதுவும் தட்சிணாயனம் முடிஞ்சு உத்தராயணத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை தை அமாவாசை என்பதால் அதற்கு கூடுதல் சிறப்பு உண்டு. அதாவது அமாவாசைன்னு சொன்னாலே ரெண்டு விஷயம் ஞாபகத்துக்கு வரணும். ஒன்று, நம் முன்னோர்களை நினைத்து வழிபடுதல். It is like a reminder, it is like thinking about them. ஒன்று, அவங்கள நினைக்கிறது. ரெண்டாவது, நம்முடைய பிராமண சமுதாயத்தில் பல அத்தியனம் செய்தவர்களுக்கு ஒரு வாழ்வாதாரமாக இந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் நம்ம பண்ணுறோம். பல பேருக்கு அவர்களுக்கு பணம் கிடைக்கிறது. பல பேருக்கு நாம் தானம் செய்கிறோம். ஸோ அந்த தானம் செய்கிறதால பல பேருடைய வாழ்வாதாரம் மேம்படுகிறது. ஸோ இது முன்னோர்களை வழிபடுதல் மட்டும் இல்லை, முன்னோர்களை வழிபட்டு பலருக்கு உதவக்கூடிய ஒரு இயற்கையான ஒரு அமைப்பாக இந்த அமாவாசை சிராத்தம் ப்ரொசீஜர்லாம் இதை பண்ணியிருக்கோம். இந்த தை அமாவாசை எப்போ ஆரம்பிக்கிறது? அதாவது 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் அதிகாலையில் 12:03 மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் 19 ஜனவரி திங்கட்கிழமை அதிகாலையில் 1:21 வரைக்கும் இந்த தை அமாவாசை இருக்குது. சரி, இந்த அமாவாசையில் தர்ப்பணம் எப்போ பண்ணலாம்? தர்ப்பணம் எப்போ பண்ணலான்னா, பொதுவாகவே தர்ப்பணமோ சிராத்தமோ இந்த குதப்ப காலத்தில் பண்ணணும்னு சொல்லுவாள். அதாவது சூரியன் தகிக்கிற நேரத்தில் இந்த அமாவாசை தர்ப்பணமோ அல்லது சிராத்தமோ பண்ணால் ரொம்ப விசேஷம். இந்த அமாவாசைங்கிறது பொதுவாக முன்னோர்களை வழிபடுதல் மற்றும் பல பேருக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு மட்டும் இல்லை, நம்முடைய ஹெல்த் பெனிஃபிட் ஆல்சோ இதில் நிறைய இருக்குது. ஏன்னா அமாவாசை அன்னைக்கு நாம் ஒரு சில உணவு முறைகளை கடைபிடிக்கிறோம், ஒரு சில விஷயங்களை சாப்பிட்றது இல்லை. நிறைய பேர் ஒரு வேளை மட்டும்தான் சாப்பிடுவா. இதனால் என்ன ஆகுதுனாக்கா நம்ம ஜென்ரல் ஹெல்த் மேம்படுது. தேவையில்லாத சாப்பாட்டு வகைகளை நாம் அவாய்ட் பண்ணுறதால நமக்கு பல வகையான ஹெல்த் பெனிஃபிட்ஸும் கிடைக்கிறது. ஸோ இந்த அமாவாசை ப்ரொசீஜர் அப்படின்னா இது ஒன்று, முன்னோர்களை நினைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, ரெண்டாவது பல பேருக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொள்கிறோம், கொடுக்கிறோம். மற்றொன்று நம்மளுடைய உடல்நிலை சம்பந்தப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ். ஸோ அதனால் பல வகையான பெனிஃபிட்ஸ் வந்து இந்த அமாவாசையை கடைப்பிடிக்கிறது மூலமாக நமக்கு கிடைக்கிறது.